செவ்வகலம் 4a மற்றும் x அச்சுக்கு இணையான அச்சுகளை கொண்ட பரவளைய தொகுப்பின் வகைக்கெழு சமன்பாடை காண்க. ஃபர்ஸ்ட் நாம வந்து என்னது, நமக்கு தேவையான பரவளைய குடும்பத்தினுடைய சமன்பாடு எழுதிக்கலாம். இதுதான் நமக்கு தேவையான பரவளைய குடும்பத்தினுடைய சமன்பாடு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது, HK அப்படிங்கிறது பரவளையத்தினுடைய முனை. ஓகே, ஸோ A அப்படிங்கிறது என்னது, நமக்கு அவங்களே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால என்னது, நாம இந்த ஹெச்சையும் கேயும் தான் நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, டிஃபரன்ஷியேட் 1 வித் ரெஸ்பெக்ட் டு x பண்றேன். ஓகே, ஸோ பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து இங்கே y minus k the whole square இருக்குது. ஸோ அதனால என்னது, 2 பெருக்கல் y minus k, அதுக்கப்புறம் உள்ள உள்ளதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது எனக்கு dy by dx கிடைக்குது. So this is equal to இங்கே 4a, அதுக்கப்புறம் இங்கே x minus h differentiate பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து வெறும் 1 தான் கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த ரெண்டையும் இந்த நாலையும் கேன்சல் பண்ணால் இங்கே வந்து 2a கிடைக்கும். இங்கே நமக்கு தேவை வந்து k தான். ஸோ அதனால என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து y minus k வந்து இங்கே வச்சுக்கிறேன் நான். இங்கே 2a divided by dy dx. அதே போல் நான் வந்து k தவிர மற்ற எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போயிடுறேன் நான். So k is equal to, அதாவது இந்த பக்கம் வந்துருச்சு. ஸோ y minus 2a divided by dy by dx. Okay, so இதுக்கு வந்து என்னது, நான் சமன்பாடு 2 அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன் நான். நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா இந்த k வந்து ரிமூவ் பண்ணோம். ஸோ இப்போ இதை மறுபடியும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா நமக்கு k போயிடும். ஸோ டிஃபரன்ஷியேட் 2 வித் ரெஸ்பெக்ட் டு x என்ன கிடைக்கும் இங்க, இது பூஜ்ஜியம் மாறிடும். இது எக்ஸுக்கு பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது ஒய் வந்து என்னது, dy by dx மாறிடும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே மைனஸ் 2a வந்து என்னது கான்ஸ்டன்ட்டு. இப்போ நாம இந்த கீழே உள்ள dy by dx வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நமக்கு 1 பை எக்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் 1 x power minus 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதே தான் இங்கே மைனஸ் இங்கே dy by dx அதனுடைய பவர்ல மைனஸ் 2. ஓகே, ஸோ நமக்கு இங்கே அது மட்டும் இல்லாமல் என்ன இருக்குது அப்படின்னா வந்து இது வந்து ஒரு செயின் ரூல்ல நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு இங்கே d squared y by dx squared. Okay, அதாவது வெறும் எக்ஸ் மட்டும் இருந்ததுன்னா நமக்கு என்னது மைனஸ் 1 எக்ஸ் பவர் மைனஸ் 2 கிடைக்கும். இங்கே எக்ஸுக்கு பதிலாக என்னதுக்கு dy by dx இருக்குது. அதனால செயின் ரூல் நம்ம அப்ளை பண்ணி இங்கே minus dy by dx whole power minus 2, அதுக்கப்புறம் இந்த உள்ள உள்ள டேர்மை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், d squared y by dx square கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா dy by dx அதனுடைய ரெண்டு அடுக்கால ரெண்டு பக்கம் பெருக்கிறேன். ஸோ இங்கே என்னது 0. ஸோ இங்கே ஆல்ரெடி என்னது ஒரு அடுக்கு இருக்கிற காரணத்தினால ஸோ dy by dx அதனுடைய 3 அடுக்கு கிடைக்கும். ஸோ இங்கே மைனஸ் மைனஸ் பிளஸ் அப்படின்னு மாறிடும். So 2a d square y by dx square.
இதுதான் நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.